லாஸ்ட்டு 7-8 நாளாக என்னால் வீடியோ போட முடியல, உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட முடியல. நேற்றுலேருந்து ஓரளவுக்கு நார்மல் ஆகிட்டேன். இதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். லாஸ்ட்டு ஒரு வாரத்துலேயே அந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இம்பேக்ட்டும் இல்லை. கீழே போனது மெதுவாக அப்படியே ரெக்கவராகவே மேலே வந்திருக்கு. நிறைய ஸ்டாக்கோட ப்ரைஸும் கீழே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறிக்கிட்டு தான் இருக்குது. யூஎஸ் டேரிஃப் இஷ்யூனால் ஐடி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கு. சில்வர் அண்ட் கோல்டு ப்ரைஸ் அதிகமாகிட்டே இருக்குது. BSE Coromandel VBL ஷேரை பற்றி பார்ப்போம். நானும் லாஸ்ட் வீக் ஒரு ஷேர் வாங்கியிருந்தேன். நேற்று அந்த ஸ்டாக்கை விற்றுருக்கேன், அதை பற்றியும் பார்ப்போம். ஷேரை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாய்க் பாத் டு வெல்த் இந்த புக்கில் இருந்து ஒரு 2 டிப்ஸு பார்த்துடலாம். ஜென்ரலாகவே ஷேர் மார்க்கெட்டில் இப்போ ஒரு கம்பெனி ஒரு ரிசல்ட் தராங்க அப்படின்னா அந்த ரிசல்ட் வந்து சூப்பராக வந்துச்சுன்னா அந்த ரிசல்ட் தர அன்னைக்கு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு டவுன் ஆகும். இது காரணம் என்னன்னா, இப்போ ஒரு கம்பெனி நல்ல ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது பெரிய பெரிய இன்வெஸ்டர் ப்ளஸ்ஸு நிறைய அனலிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக்கை வாங்கிடுவாங்க. ரிசல்ட்டு கொடுத்த அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேபி அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு லைட்டாக இன்க்ரீஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் குறைஞ்சாலும் குறையும். இல்லைனா அடுத்த ஒரு 2 நாளைக்கு அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் ஆகும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். அது காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு வாங்கின இந்த இன்வெஸ்டர் எல்லாமே ரிசல்ட்டு சூப்பராக கொடுத்த உடனே நிறைய பேர் ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக வாங்குவாங்க. அப்போ அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது அவங்க எல்லாருமே விற்றுட்டு வெளியே போயிடுவாங்க. ஸ்விங் ட்ரேடுக்காக வாங்குறவங்க எல்லாரும் விற்பாங்க. அதனால தான் நிறைய கம்பெனி ஸ்டாக்கோட ப்ரைஸ் நல்ல ரிசல்ட்டை கொடுத்தாலும் கீழே போகிறதுக்கு ஒரு காரணம். ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேர் பணம் சம்பாதிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களோட பிஹேவியர் இல்லைன்னா மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே புதுசாக அவங்களுக்கு வரப்போ என்ன ஒரு மைண்ட் செட் இருந்துச்சோ அதே மைண்ட் செட்டில் தான் ரொம்ப நாளாகவே இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒரு லாஜிக்கோ இல்லை ஒரு டெக்னிக்கோ யூஸ் பண்ணி நம்மளால் ஒரு 3% லாபம் தான் எடுக்க முடியுது, இல்லைனா ஒரு 10% லாபம் வருது வருஷத்துக்கு அப்படின்னா அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நமக்கு வெறும் 10% மட்டும்தான் லாபம் வந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நமக்கு லாபம் அதிகமாகணும் அப்படின்னா நம்மளோட லாஜிக்கு இல்லைனா மைண்ட் செட்டை தான் வந்து மாற்றணும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு கம்பெனியாக வாங்கிடுவாங்க. ஆனால் மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு நியூஸ் வருது, இல்லை மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ரெசெஷன் ஆக போகுது, இல்லை கீழே போக போகுது அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னாவே பயத்தில் வந்து விற்றுருவாங்க. அப்போல்லாம் மைண்ட் செட் வந்து இருக்கக்கூடாது. நம்ம கிளியராக நம்ம எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருந்தாவே போதும். ரொம்ப சிம்பிளாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்டாக் நம்ம வாங்குகிறோம், நம்ம வாங்கின ப்ரைஸை விட அதிகமாக போணுச்சுன்னா நான் விற்றுருவேன். அதேமாதிரி கம்மியாக போணுச்சுன்னா என்கிட்ட அமௌண்ட்டு இருந்துச்சுன்னா அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பண்ணுவேன். இல்லை அப்படின்னால எனக்கு இந்த அளவுக்கு லாபம் வந்துச்சுன்னா போதும், ஒரு 10% வந்தால் போதும், 15 வந்தால் போதும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா கூட அந்த மைண்ட் செட்டில் இருக்கணும். இல்லை நான் வந்து லாங் டேர்முக்கு தான் வாங்க போகிறேன் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம மார்க்கெட்டை என்ன மேலே ஆகிட்டு போகுது, லாங் டேர்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.
நம்மளோட கோல் என்னவாக இருக்கணும்னா நம்மளோட நெட்வொர்த்தை அதிகமாக்கிறதா தான் இருக்கணும். அப்படின்னா இந்த வருஷம் நம்மக்கிட்ட ஒரு 2 லட்சம் ரூபாய்க்கான சொத்து இருக்குது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். அந்த சொத்து அப்படிங்கிறது ஒரு இடமா இருக்கட்டும், இல்லைனா ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்க ஸ்டாக் போர்ட்ஃபோலியோ கூட இருக்கட்டும், அதை எப்படி அதிகமாக்குறது அப்படிங்கிறத வந்து யோசிக்கணும். அதேமாதிரி டெய்லி வந்து உட்காந்துக்கிட்டு நம்ம இன்றைக்கி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் எங்கே போயிருக்கு, கீழே போயிருக்கா இல்லை மேலே போயிருக்கா அப்படின்னு பார்க்கணும் கூட நம்மளுக்கு வந்து அவசியம் கிடையாது. நம்மளோட ஒவ்வொரு ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெல்த்தை அதிகமாக்கிறதா தான் இருக்கணும். அதாவது இப்போ ஒரு 10,000 ரூபாய் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா டெய்லியும் போய் அந்த 10,000 ரூபாய் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறத விட அடுத்தது வந்து இன்னும் ஒரு 100 ரூபாய் இல்லைன்னா 200 ரூபாய் முதலீடு பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம தான் யோசிக்கணும். அதாவது ஏற்கனவே இருக்க 10,000 ப்ளஸ் இன்னும் ஒரு 200 ரூபா, 10,200 ரூபாய் நம்ம நெட்வொர்த்து இருக்கா அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஆக்ஷனுமே வந்து நம்மளோட வெல்த்தை கிரியேட் பண்ணுறதா தான் இருக்கணும். ஸ்டாக்கை வாங்குறது மட்டும்தான் நம்மளோட வேலை. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் அதிகமாக்குறதுல மார்க்கெட் வந்து பார்த்துக்கும், அதுக்கும் உடனேலாம் ஆகாது. அதுக்குன்னு நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னா ஈஸியாக நம்மளால் லாபம் வந்து எடுக்க முடியும். நிஃப்டி 50 இப்போ ஒரு 4-5 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 26,000க்கு மேலாம் போணுச்சு. அதுக்கப்புறம் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா 22,000 வரைக்கும் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக இப்போ இன்க்ரீஸ் ஆகி ஒரு 25,300 பக்கத்தில் இருக்குது. பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருந்த ஹை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 25,350 400 தான் இருக்குது. அதை பிரேக் பண்ணி மேலே போணுச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லை பிரேக் ஆகாமல் மறுபடியும் அதை போய் டச் பண்ணிவிட்டு கீழே வந்துச்சுன்னா ஸ்விங் ட்ரேடுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நிஃப்டி 50 கொஞ்சம் டவுன் ஆனதுக்கப்புறம் நிறைய ஸ்டாக்கை வாங்குவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக்கு நல்ல ஒரு வாய்ப்பில் இருக்கும். மறுபடியும் நிஃப்டி 50 இன்க்ரீஸ் ஆகும்போது எல்லா ஸ்டாக்கோட ப்ரைஸும் மெதுவாக இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அப்போ அவங்க எல்லாருமே வந்து சேல் பண்ணுவாங்க. இந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் போயிட்டு தான் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பார்க்கும்போது எல்லாம் டெம்பரரியாக தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிஎஸ்சி இந்த ஷேரை நம்ம லாஸ்ட் வாரம் கூட வந்து பேசியிருந்தோம். நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குது. அதாவது அதோட ஹையில் இருந்து நல்ல ஒரு லோ ப்ரைஸில் இருக்குன்னு நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். லாஸ்ட் ஒரு வாரத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 13% என்னமோ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் லாஸ்ட் ஒரு வாரத்தில் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம போன வாரம் தொடர்ந்து 2-3 வீடியோலேருந்து பார்த்துருந்தோம். பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது, கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ யாராவது வாங்கியிருந்தா கூட இப்போ அந்த 12% அப்படிங்கிற லாபம் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கிட்டத்தட்ட ஒரு 9% வந்து லாபத்தில் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபாய் நேற்று எனக்கு லாபம் கிடச்சிது. இது வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் நம்ம வீடியோ போடும் போது தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். நேற்று மதியெல்லாம் வந்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 20,000 ரூபாய் லாபத்தில் இருந்துச்சு. அப்போ நான் வந்து சேல் பண்ணல. அதுக்கப்புறம் அது 18,000 வரும்போது நான் வந்து புக் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் போயிட்டு கரெக்டாக இதுக்கு முன்னாடி இருந்த ஹையில் தான் வந்து இருக்குது. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் அடுத்த ஹை வந்து பார்த்தீங்கன்னா 2,500 ரூபாயில் இருக்குது. ஆனால் இதோட ஹிஸ்ட்ரி ஹையே கிட்டத்தட்ட 3000 இருக்குது. இப்போ இவங்க ரிசல்ட் வந்து தருவாங்க. ஏன்னா குவார்டர்லி ரிசல்ட்டு எல்லா கம்பெனியும் தருவாங்க. போன குவார்ட்டரை விட அதுவும் இல்லாமல் போன வருஷத்து ரிசல்ட்டை விட இந்த குவார்ட்டர் நல்ல ரிசல்ட்டை கொடுத்தாங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸு இங்கே இருந்து மறுபடியும் அதை ஹையை போய் டச் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் ஏன் சேல் பண்ணேன் அப்படின்னா இப்போ லாஸ்ட்டு ஒரு வாரமாகவே இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நிஃப்டி 50 வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. மேபி அடுத்த வாரம் ஏதாவது ஒரு பேட் நியூஸ் வந்து நிஃப்டி 50 கொஞ்சம் கீழே போணுச்சுன்னா மேபி இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே போகலாம். அதாவது வாய்ப்பு தான் இருக்குது, ஆனால் போகுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8% லாஸ்ட் ஒரு வாரத்தில் 8% அப்படிங்கிறது நல்ல ஒரு பர்சன்டேஜ். நம்ம வருஷத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா 12% 13% தான் ஆவரேஜாக எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி இந்த சொல்லுவாங்க. அது ஸ்டாக் மார்க்கெட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது அதிகபட்சம் ஆவரேஜாக 13% இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ எனக்கு ஒரே வாரத்தில் 8% அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல லாபம் தான். இப்போ அந்த அமௌண்ட்டை வச்சுட்டு வேறு ஒரு ஸ்டாக்கில் நான் வந்து முதலீடு பண்ணலாம், வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்துட்டு இருக்கேன். அந்த ஸ்டாக்கே நம்ம வந்து அடுத்தது வந்து கண்டிப்பாக பார்ப்போம். நம்ம ஒரு ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கணும் அந்த கம்பெனி. அதே மாதிரி பிஸ்னஸ் க்ரோத்தும் ரொம்ப சூப்பராக இருக்கணும். ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்கணும். அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸோ அதோட ஹையிலேருந்து நல்ல ஒரு லோ ப்ரைஸ், அதாவது அதோட ஹையிலேருந்து ஒரு 25% 30% வந்து டெம்பரவரியாக கீழே வரும்போது அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பாக பார்ப்பேன். அந்த மாதிரி கம்பெனி தான் நான் வந்து முதலீடு பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது ஈஸியாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15% சீக்கிரமே லாபம் கிடச்சிரும். பார்ப்போம், பிஎஸ்சி அப்படியே இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேபி மறுபடியும் டவுன் ஆனிச்சுன்னா நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். Coromandel International Limited current price 2225 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ்லாம் இருக்காங்க. அதாவது விவசாயத்துக்கு தேவையான பூச்சிக்கொல்லி மருந்து, விதை, உரம், எக்யூப்மெண்ட் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி தான். லாஸ்ட் ஒரு வருஷத்தில் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 35% அதோட லோவில் இருந்து ஹை வந்து போயிருக்கு. அதே மாதிரி ஹை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2700 ரூபாய் பக்கத்தில் போயிட்டு இப்போ 2225 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதோட ஹையிலிருந்து பார்க்கும்போது இது கம்மியான பர்சன்டேஜாக இருந்தாலுமே இது அதிகபட்சம் அந்த 2200 வந்து டச் பண்ணிட்டு தான் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போது இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் 2200 ரூபா பக்கத்தில் தான் இருக்குது. இவங்க இந்த குவார்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் தருவாங்க. நல்ல ரிசல்ட்டை கொடுத்தாங்கன்னா மேபி இந்த பாயிண்ட்லேருந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இந்த 2200 தான் நல்ல ஒரு சப்போர்ட்டாகவே இருக்குது. சப்போர்ட்னா ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி இந்த லோ அவ்வளோதான், கரெக்டாக இது வந்து டச் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதிலே தான் ரொம்ப நாளாகவே இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்குது. போன மாதம் நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டேர்மில் லாபம் எடுத்திருந்தோம். மறுபடியும் இதே ப்ரைஸில் வந்து இப்போ வந்து இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து ஃபுல்லாக டவுன் ஆகுது அப்படின்னா மேபி மறுபடியும் 2000க்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள லோ வந்து பார்த்தீங்கன்னா 2000 இருக்குது. மேபி 2000க்கும் போகலாம். இல்லை மார்க்கெட்டு இப்போ இருக்க மாதிரி கொஞ்சமாக பாசிட்டிவில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இது 2200 டச் பண்ணிவிட்டு கூட இன்க்ரீஸ் ஆகலாம். இல்லைனா 2200 கட் பண்ணிட்டு கீழே ஒரு 2100 இந்த மாதிரி போனால் கூட போகலாம். ஆனால் தெரியல, இப்போதைக்கு இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுனில் தான் இருக்குது. நம்ம இந்த ஸ்டாக்கில் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி தான் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்க்கலாம், அடுத்த வாரம் 2-3 நாள் மார்க்கெட் எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு தான். ஏன்னா நேற்று நம்ம பிஎஸ்சி வந்து சேல் பண்ணியிருக்கோம், அதோட அமௌண்ட்டு இருக்குது. ஸோ என்ன டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோரமண்டல் தான் நான் வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது கோல்டு அண்ட் சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சில்வரை இப்போ வந்து வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கோல்டை விட சில்வர் தான் அதிகமான லாபம் வந்து கொடுத்துருக்கு.
லாஸ்ட்டு ஒரு வருஷத்தில் கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா 58% வந்து லாபம் கொடுத்துருக்கு. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 76% லாபம் கொடுத்துருக்கு. அதுவும் இந்த லாஸ்ட் 2-3 மாதத்தில் தான் இந்த சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. யூடியூப்பை பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராம் எதில் பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வரோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இ வெஹிக்கிளில் யூஸ் பண்ணுறாங்க, சோலார் பேனலில் யூஸ் பண்ணுறாங்க, அதனால் டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே வந்து எப்பயும் வாங்க மாட்டேன். கோல்டும் வாங்க மாட்டேன், சில்வரும் வாங்க மாட்டேன். ஏன் அப்படின்னா இதை ஆவரேஜாக வந்து பார்க்கும்போது, அதாவது ஒரு 10 வருஷம் அப்படின்ற போது பார்க்கும்போது இது வந்து கம்மியான ரிட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஒரு பபுள் வருது அப்படின்னா, அதாவது இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் பபுள் அப்படின்னா என்னென்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லைனா ஒரு பர்டிகுலர் இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா முதலீடு பண்ணிகிட்டே இருப்பாங்க. 2000 வந்து பார்த்தீங்கன்னா .com bubble வந்துச்சு அப்படின்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி ஸ்டாக் கம்பெனிலாம் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும், டெக்னாலஜி கம்பெனியில் வந்து முதலீடு பண்ணால் ரொம்ப நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து அதை பற்றி பேசி எல்லாருமே அதை வந்து முதலீடு பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்போ சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து முதலீடு பண்ணிக்கிட்டே இருக்காங்க சில்வரில். இது கொஞ்சம் டேஞ்சராகவே இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு கம்பெனியில் வந்து முதலீடு பண்ணுறாங்கன்னா அந்த கம்பெனியோட வேல்யூஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போகும். அதனால அங்கே வந்து பார்த்திங்கன்னா பபுள் வந்து வெடித்து ஸ்டாக் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகும். ஆனால் இப்போ வந்து கோல்டு அண்ட் சில்வர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமாடிட்டி, சில்வரோட ப்ரைஸு இந்த மாதிரி ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கிறது என்ன ஆகும்னு தெரியல. நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போயுமே நான் படித்து தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எல்லாருமே ஒரு இடத்துல போய் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா அங்கேருந்து விலகி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வரில் வந்து முதலீடு பண்ணுறாங்க. அதனால நான் இப்போதைக்கு பண்ணல, நான் வந்து விலகி இருக்கேன். நான் இந்த சில்வர் ETF வந்து பார்த்தீங்கன்னா 88 ரூபாய் இருக்கும் போது என்னமோ நான் வந்து வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து ப்ராஃபிட்டில் வந்து புக் பண்ணேன். பார்ப்போம், எல்லோரும் வாங்கிட்டு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திடுவாங்க. அப்போது ஒரு 2-3 வருஷத்துக்கு இந்த கோல்டு சில்வரோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும், இல்லைன்னா நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். பார்ப்போங்க என்ன எவ்வளோ நாள் இது வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு. அடுத்தது வருண் பிவரேஜ் லிமிடெடு, அதே VBL current price 443 ரூபாய்க்கு இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ராடக்ட் தான் மேனுஃபேக்சரிங் அண்ட் சேல்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்டாக்லேயும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் சரி நானும் சரி நிறைய பேர் வந்து முதலீடு பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸும் லாஸ்ட் ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட 25% வந்து டவுனில் இருக்குது. கிட்டத்தட்ட 680 ரூபாய்க்கு மேலே போன இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் இப்போ 443 ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஷேரை என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ டெம்பரவரியாக இந்த கம்பெனிக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஏன்னா இப்போ ரிலையன்ஸ் வந்து கேம்பா கோலா அப்படிங்கிற ஒரு பிராண்டு வந்திருக்கு. அதனாலையும் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதே மாதிரி இவங்களோட பிஸ்னஸும் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நியூஸ் இருக்கனால இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து கீழே கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரரியாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ சின்ன கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கம்பெனி, வேர்ல்டு வைடு இருக்காங்க. அதனால இது எல்லாமே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெம்பரரியாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த லோ அப்படிங்கிறது 420 ரூபா, 422 ரூபாயில் இருக்குது. மேபி அந்த ப்ரைஸ் போணுச்சுன்னா கூட நல்ல ஒரு ப்ரைஸாக இருக்கும். இப்போதைக்கு இந்த கம்பெனி இதோட லோ பிஇ ரேஷியோவில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வாய்ப்பு தான்.
பொறுமையாக நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணால் போதும், நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். என்கிட்டயும் இது இருக்குங்க. நான் அப்பப்போ நான் வந்து அக்குமுலேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நேற்று கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து அக்குமுலேட் பண்ணேன். 22 குவான்டிட்டி என்னமோ வாங்கி அக்குமுலேட் பண்ணேன். என்கிட்ட இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 922 குவான்டிட்டி இருக்குது. கிட்டத்தட்ட 11% எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நெகட்டிவில் இருக்குது. பாப்போம், இவங்க இந்த தடவை ரிசல்ட்டு தருவாங்க. நல்ல ரிசல்ட்டு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் புதுசாக வாங்குறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புங்க. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷேரை கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணியிருக்காங்க. ரொம்பலாம் இல்லை, ஒரு மாதத்துக்கு 2-3 இல்லைனா வாரத்துக்கு ஒரு குவான்டிட்டி இந்த மாதிரி தான் அக்குமுலேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்ப்போங்க என்ன ஆகுதுன்னா. KPIT technologies இவங்க சாஃப்ட்வேர் செக்டாரில் இருக்காங்க. சாஃப்ட்வேர் செக்டாரை பொறுத்த வரைக்கும் யூஎஸ் டேரிஃப் இஷ்யூனால கொஞ்சம் ப்ராப்ளத்தில் இருக்காங்க. அதாவது ஐடி செக்டார் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கோட ப்ரைஸும் கொஞ்சம் டவுனில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டவுன் போய்கிட்டே இருக்காங்க. அந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூ இருக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன்லேயே போவாங்க. இல்லை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டேரிஃப் வந்து அதே தான் வச்சுருக்காங்க, அதாவது அதிகமாக தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அது வந்து நார்மல் ஆகிடும். அது வரைக்கும் நம்ம இப்போ ஐடி செக்டரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வந்து வாய்ப்பாக வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு யூஎஸ் டேரிஃப் இஷ்யூ போயிட்டு இருக்கனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது வந்து நல்லதாக இருக்கும். இல்லை இப்போ நான் வந்து லம்பாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், அது ஒரு 2 லட்சம் போட போகிறேன், 5 லட்ச ரூபாய்க்கு வாங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா வாங்க போகிறேன், மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய், 2000 ரூபாய், இல்லைன்னா ஒரு 10,000 ரூபாய் அந்த மாதிரி நான் மாதம் மாதம் தான் வந்து முதலீடு பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். KPIT technologies இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இவங்க EV வெஹிக்கிளுக்கு தேவையான சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ EV sector அப்படிங்கிறது நல்ல ஒரு க்ரோத்தில் இருக்குது. அதனால் இந்த கம்பெனியோட க்ரோத்தும் அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதே செக்டர்லேருந்து மற்றவங்களாம் பார்த்தீங்கன்னா TCS வாங்குறேன், விப்ரோ, டெக் மஹேந்திரா அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனி, ஆக்சுவலாக லார்ஜ் கேப்பில் இருக்கக்கூடிய பெரிய கம்பெனி. அதனால் ஓரளவுக்கு அவங்க எல்லாமே பெருசாக வளர்ந்துட்டாங்க. அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான ரிட்டர்ன் தான் கிடைக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சின்ன கம்பெனி இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்க கம்பெனி நம்ம முதலீடு பண்ணும்போது நம்மளோட லாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்லை லார்ஜ் கேப்பில் இருந்துச்சுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் வந்து லோவாக இருக்கும், ஸ்மால் கம்பெனியில் நம்ம முதலீடு பண்ணும்போது ரிஸ்க் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அது கரெக்டு தான். ஆனால் சின்ன கம்பெனியாக இருந்தாலுமே நல்ல சூப்பரான ஒரு பிஸ்னஸில் இருக்கக்கூடிய கம்பெனியை நம்ம வாங்கிட்டோம்னா நமக்கு லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எந்த ஒரு கம்பெனியாக இருந்தாலுமே சின்ன கம்பெனி தான் பெருசாக மாறி இருக்கும். ஆனால் கரெக்டான கம்பெனியை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த KPIT வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல கம்பெனி தான். இவங்களோட க்ரோத்தும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய பிராண்டு கூட டைஅப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா BMW கூட பவர் ஸ்டேஷன் டைப்லாம் வந்து வச்சுருந்தாங்க. அதனால் உங்களோட க்ரோத் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ இந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூனால இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ்லாம் அப்படியே டவுன் போயிட்டே தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நல்ல ஒரு டவுனில் இருந்தாங்க. அந்த 1100 ரூபா இந்த மாதிரி வந்தாங்க. மறுபடியும் அதே ப்ரைஸுக்கு இப்போ வந்து வந்திருக்காங்க. பார்க்கலாம். இப்போ இந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூலாம் கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னா மேபி இந்த ப்ரைஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைஸாக இருக்கும். லாஸ்ட் ஒரு சில 35% இப்போதைக்கு இந்த நெகட்டிவில் இருக்குது.
Nippon India ETF Nifty IT, அதாவது ஐடி பீஸ் தான். கரண்ட் ப்ரைஸ் 38 ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு வருஷத்தில் இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14% வந்து டவுனில் இருக்குது. கிட்டத்தட்ட 49 ரூபா பக்கத்தில் இருந்துச்சு. இப்போ வெறும் 38 ரூபாய்க்கு தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஐடி செக்டாரில் நம்ம வந்து முதலீடு பண்ணணும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா இந்த ETF வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாய்ஸாகவே நம்மளுக்கு வந்து இருக்கும். ஏன்னா இந்த ETFல IT sector இருக்கக்கூடிய சூப்பரான 10 கம்பெனி இருக்குது. Infosys, TCS, HCL Technologies, Tech Mahindra, Wipro, Coforge, Persistent Systems, L&T Mindtree, Mphasis, Oracle, இந்த 10 கம்பெனியும் இந்த பீஸில் இருக்குது. இதை கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். வெறும் 38 ரூபா 39 ரூபா இருக்குது அப்படிங்கிறனால நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் உண்டியலில் காசை போடுற மாதிரி கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்தோம்னா இந்த யூஎஸ் டேரிஃப் இஷ்யூலாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் IT sector அப்படிங்கிறது க்ரோத் ஆக ஆரம்பிக்கும். அப்போது நம்மளோட முதலீடு அப்படிங்கிறதும் க்ரோத் ஆகும். ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போல்லாம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகுதோ அப்போ நம்ம வாங்கணும். அதே மாதிரி எப்போல்லாம் ப்ரைஸ் அதிகமாகுதோ அப்போ நம்ம வந்து விற்கணும். அப்போ தான் நமக்கான லாபம் வரும். ஆனால் நிறைய பேர் இங்கே மாற்றி என்ன பண்ணுவாங்கன்னா கீழே இறங்கும் போது எதுவுமே பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா பயத்தில் வந்து விற்பாங்க. இன்க்ரீஸ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வாங்கவே ஆரம்பிப்பாங்க. அப்படியே ரிவர்ஸில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. பார்க்கலாம், அடுத்த வாரம் நம்ம மார்க்கெட்டு அப்படியே பாசிட்டிவில் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா கீழே போணுச்சுன்னா கூட நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு தரும்.